Hi friends, welcome back to my channel Karthikapugazhs passion. இன்றைக்கி தீபாவளி மார்னிங்கு ஏர்லி மார்னிங் 6 o'clockலாம் நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி திருவள்ளூரில் இருக்கிற ஒரு 4 முக்கியமான கோயில்கள் வந்து விசிட் பண்ணலான்னு பிளான் போட்டாச்சுங்க. நாங்கள் மார்னிங்கே கிளம்பிட்டோம். இந்த 4 கோயிலை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வர பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்க போகுது. திருவள்ளூர், காக்களூர் அந்த மாதிரி ஏரியாஸில் இருக்கிற இந்த 4 கோயிலுங்களை பற்றி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Okay friends, without any delay நம்ம இந்த வீடியோவுக்குள்ளே போயிடலாம். நாங்கள் ஃபர்ஸ்ட் போன கோயில் வந்து ஸ்ரீ ஞான dakshinamoorthi கோயில் தாங்க. ப்ராப்பராக இந்த குருஸ்தல கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற காக்கலூர்ன்ற பிளேஸில் தாங்க இருக்குது. இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா 9 அடி உயரத்தில் dakshinamoorthi அவர்கள் வந்து காட்சியளிக்கிறாரு. இதில் வந்து என்னென்னா அவரோட ஒரு கால் தரையில் இருக்கிற மாதிரியும் இன்னொரு காலை ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிற மாதிரியும் இருக்குது. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. நாங்கள் ஏர்லி மார்னிங்கே போனதுனால அங்கே யாருமே இல்லைங்க. ரொம்ப ப்ரைவேட்டாக நாங்கள் நல்லாவே வேண்டிட்டு வந்தாச்சு. இதுக்கு ஆப்போசிட்ல dakshinamoorthi அவர்களோட ஆப்போசிட்ல சனீஸ்வர பகவான் வந்து 8 அடி உயரத்தில் வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம dakshinamoorthi அவங்களோட ஸ்டாச்சு பார்த்திங்கன்னா 4 கைகளோட இருக்கிற மாதிரி இருப்பாருங்க. இந்த dakshinamoorthi கோயிலோட டைமிங் நம்ம பார்த்தோம்னா மார்னிங் வந்து 7 மணிலேருந்து மதியம் 12 மணி வரையும், அதுக்கப்புறம் ஈவினிங் 4 மணிலேருந்து 8 மணி வரையுமே இருக்குதுங்க. இது நம்ம சொல்ல போனோம்னா திருவள்ளூர்லேருந்து ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தாங்க இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு கட்டாயம் நம்ம விசிட் பண்ணணும். இந்த கோயில் நாங்கள் விசிட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு நம்ம கிளம்பியாச்சுங்க. அடுத்து நம்ம வந்திருக்கிறது ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி, அதாவது ஸ்ரீ விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். இது வந்து 1990ஆம் ஆண்டு வந்து கட்டியிருக்கிறாங்க. அகத்தியர்கள் வந்து தவம் செய்த இடமாக கருதப்படுற ருத்ரவனம் என்ற இடத்துல தான் இந்த கோயில் அமைந்திருக்குதுங்க. இந்த கோயிலில் இருக்கிற நம்ம ஆஞ்சநேயர் அவரோட சிலை வந்து எப்படின்னா 32 அடி உயரத்தில் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி விஸ்வரூப Hanuman அவரோட சிலை வந்து ஒரே ஒரு கல்லில் செதுக்குன சிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதிகமாக என்னால் videos எடுக்க முடியலை. இங்கே வந்து Hanuman வந்து 5 முகங்களை கொண்டிருக்கிறாருங்க. எப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மர், கருடன், வராகன், ஹயக்ரீவர் ஆகிய 5 முகங்களை வந்து இவர் வச்சிருக்கிறாரு.
கோயிலை ரொம்ப நீட்டாக அழகாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த கோயில் ப்ராப்பராக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் இருக்கிற பெரிய குப்பம்ன்ற இடத்துல தான் இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு மஸ்ட்டாக விசிட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து சிவா vishnu ஜலநாராயண கோயில் தாங்க. இது வந்து திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற பூங்கா நகரில் வந்து இருக்குது. இங்கே வந்து sivan, vishnu இது மாதிரி ஜலநாராயண பெருமாள் இவங்க 3 பேரையுமே நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா நேபாளத்தில் இருக்கிற காத்மண்டூவில் தான் இந்த மாதிரி ஜலநாராயணர் சிலை வந்து இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிறனால பக்தர்கள் மத்தியில் வந்து இது ரொம்பவே பெருசாக பார்க்குறாங்க. மீன்ஸ் ரொம்ப ஒரு முக்கியத்துவமான ஒரு கோயிலாகவே பார்க்குறாங்க. என்ட்ரன்ஸு, எக்ஸிட்டு எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. அழகாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இது 50 வருட பழமை வாய்ந்த ஒரு கோயிலுங்க. இங்கே வந்து நம்ம சிவா, vishnu, ஜலநாராயணன் உள்பட 46 சன்னதிகளை இந்த கோயில் வந்து வச்சுருக்குறாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. அது மாதிரி அந்த பழமை வந்து மாறாமல் சூப்பராக இருந்ததுங்க பார்க்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் தான் அந்த jala Narayanan இருக்கிற அந்த இடம். ஆக்சுவலாக இந்த இதில் தான் jala Narayanan வந்து படுத்திருக்கிற மாதிரி ஒரு இதில் இருப்பார். இங்கே ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிருப்பாங்க. நாங்கள் போனது வந்து ஏர்லி மார்னிங்கே போனனால அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அதெல்லாமே பார்க்க முடியலங்க. கோயில் ரொம்பவே ஈஸ்தட்டிக்காக இருந்தது. ஒரு அமைதியாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கிலே இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள் போகும்போது தான் ஒரு 4-5 பக்தர்கள் வந்து வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. காலையிலே போனனால எந்த கூட்டமுமே இல்லாமல் நாங்கள் பொறுமையாக எல்லா கோயிலுமே விசிட் பண்ணிட்டோம். நீங்கள் சென்னையிலையோ இல்லாட்டி திருவள்ளூர் பக்கத்துலலாம் இருந்தீங்கன்னா நம்மளோட இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்கள் கட்டாயம் விசிட் பண்ணுங்கள். அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் திருப்திகரமாக இந்த கோயிலில் வேண்டிட்டு நெக்ஸ்ட்டு கோயில் விசிட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்திருக்கிறது ப்ராப்பராக திருவள்ளூரில் இருக்கிற ஸ்ரீ தீர்த்தீஸ்வரர் சாமி அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பாள் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இது வந்து ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு பக்கத்திலே இருக்குதுங்க. தீர்த்தபுரின்ற ஒரு இடத்துல பக்கத்திலே இருக்குது. பாருங்க, அங்கே எவ்வளோ பெரிய தெப்பக்குளம் மாதிரி இருக்குதுன்னு. இங்கே தான் ஒரு ஃபிலிம் கூட ஷூட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தனுஷோட ஒரு ஃபிலிமு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அந்த கிளைமேட் கூட ரொம்ப ஃப்ரீஸியாக சூப்பராக இருந்ததுங்க. கோயிலுமே சொல்லாமல் இருக்க முடியாதுங்க. இதுவுமே ரொம்ப பழமையான ஒரு sivan கோயில் தான். இங்கே வந்தாலே ஒரு வேற ஒரு ஃபீலுங்க, ஒரு தனி ஒரு ஃபீலு. எப்படி சொல்கிறதுனே தெரில. ரொம்ப அமைதியாக அழகாக நல்ல ஒரு பெரிய ஏரியாவில் இந்த கோயில் வந்து இருந்துச்சுங்க. இங்கே வந்து தீர்த்தீஸ்வரர் சுவாமி வந்து மூலவராகவும் உற்சவராகவும் அருள் பாலிக்கிறாரு. இங்கே கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 7 to 12, evening வந்து 4:30லேருந்து 8:30 வரையே இருக்குது.
இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 3 நிலையில் ராஜகோபுரங்கள் இருக்குதுங்க. இங்கே மூலவர் வந்து ஸ்ரீ தீர்த்தீஸ்வரர், அவங்க துணைவி வந்து ஸ்ரீ திரிபுர சுந்தரி இருக்கிறாங்க. அதே மாதிரி ரொம்பவே அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இங்கே நாங்கள் ஹார்ட்லி ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. ரொம்ப அமைதியாக, கூட்டம் அவ்வளோவா இல்லைங்க நாங்கள் போன அன்னைக்கு. ஏன்னா தீபாவளினாலையான்னு தெரில, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே காலையில் போனதுனாலையுமான்னு தெரில, நாங்கள் ரொம்ப ப்ரைவேட்டாக நிம்மதியாக வேண்டிட்டு வந்தாச்சு. இந்த கோயிலெல்லாம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து என்னையும் கூட்டிகிட்டு போய் விசிட் பண்ண வைக்கணுன்றது அவரோட ஆசையாகவே இருந்தது. ஸோ அதனால தான் நாங்கள் 2 பேரும் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சப்போ இந்த மாதிரி தீபாவளி மார்னிங்கை வந்து யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டோங்க. பெரிய மரத்துக்கு கீழே இந்த ஸ்டாச்சூஸ் ஃபுல்லாகவே வச்சுருக்குறாங்க. எல்லாமே இப்போ தான் க்ளீன் பண்ணுறாங்க காலையிலனால. அழகாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கங்க. இன்றைக்கி நாங்கள் நிறைய கோயில் விசிட் பண்ணலான் இருந்தோம். 5 கோயில் விசிட் பண்ணலான் இருந்தோம். பட் இதிலே கொஞ்சம் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் ஆனதுனால 4 கோயிலோட முடிச்சுக்கிட்டோங்க. இனியும் திருவள்ளூர், புட்லூர், காக்களூர் சைடில் நிறைய பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் நிறையாவே இருக்குதுங்க. அதை பற்றி நான் ஃப்யூச்சரில் videos அப்லோட் பண்ண கட்டாயமாக நான் ட்ரை பண்ணுவேங்க. இந்த கோயில் பக்கத்துலேயே தான் வீரராகவர் கோயிலுமே இருக்குதுங்க. அந்த கோயில் பற்றி நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே போனால் ரொம்ப டிலே ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போகலங்க. இந்த நாள் எங்களுக்கு ரொம்பவே ஐஸ்வர்யமாக போச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் நானும் என் ஹஸ்பண்டும். அந்த கோபுரங்கள்லாம் பார்க்க அழகாக செதுக்கியிருந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இதெல்லாமே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் விசிட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நாங்கள் அப்படியே பொறுமையாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸ்லைட்டாக மழை பெய்கிற மாதிரியே இருந்தது. அதனால் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே இறங்கிட்டோங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து அந்த வெளியில் இங்கேருந்து மேலே பார்த்தா ஒரு கோபுரம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வீரராகவர் கோயிலுங்க. ஆக்சுவலாக இந்த தெப்பக்குளம் வந்து இந்த 2 கோயிலுக்குமே பொதுவானது தான். அங்கேயும் நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போயிருக்கிறேன். நான் கட்டாயமாக ஃப்யூச்சரில் இதை பற்றின ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்.
இந்த தெப்பக்குளம் பார்த்தீங்களா, நடுவில் அழகாக எவ்வளோ சூப்பர்வாக இருக்குது. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்ததுங்க. நாங்கள் வந்து அப்படியே பொறுமையாக கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோவில் நான் கவர் பண்ண 4 கோயில்கள் எதுனா, ஃபஸ்ட்டு ஸ்ரீ ஞான dakshinamoorthi கோயில் காக்கலூரில் இருக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ரீ விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமி temple, அதுவுமே திருவள்ளூர் காக்கலூரில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் சிவா vishnu அண்ட் jala Narayanan கோயில் திருவள்ளூரில் பூங்கா நகரில் இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம பார்த்த கோயில் வந்து ஸ்ரீ தீர்த்தீஸ்வரர் சுவாமி அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பாள் கோயில். இது வந்து வீரராகவர் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்திலே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த 4 கோயிலை விசிட் பண்ணிவிட்டு பொறுமையாக வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸ்லைட்டாக மழையுமே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா please don't forget to like, share, subscribe and comment my channel. Thank you so much for வாட்சிங் my video. Stay tuned for another video. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.